Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Saudi அரேபியாவிலிருந்து வந்த ஒரு முக்கியமான ஒரு அழைப்பு, India இந்த தாக்குதலை நிறுத்தினால் பாகிஸ்தானும் நிறுத்துமா அப்படின்னு. உடனடியாக பாகிஸ்தான் தரப்பிலிருந்து சம்மதம் தெரிவிக்கப்படுது. அதன் பிறகு India தரப்புக்கும் ஒரு முக்கியமான ஒரு அழைப்புன்றது வருது. ஒருவேளை பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நிறுத்தினால் இந்தியாவும் இந்த தாக்குதலை நிறுத்துமா அப்படின்னு உடனடியாக India தரப்புல இருந்தும் சம்மதம் தெரிவிக்கப்படுது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சமீபத்தில் நடந்த இந்த யுத்தமானது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய தலையீட்டின் அடிப்படையில் தான் நடந்ததுன்னு சொல்லி போற இடத்துல எல்லாமே அவர் பிரச்சாரம் செஞ்சிருந்தார். இந்த நிலையில பாகிஸ்தானினுடைய துணை பிரதமர் அந்த நாட்டினுடைய ஒரு முக்கியமான தொலைக்காட்சிக்கு சமீபத்தில் அளித்த பேட்டியின் மூலமாக சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஃபைசலினுடைய பேர்ல தான் இந்த போர் நிறுத்தமானது நடைபெற்றது, அதுவும் பாகிஸ்தானினுடைய கோரிக்கையின் அடிப்படையில தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ஒரு நேர்காணலையும் வந்து கொடுத்திருந்தாரு. சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஃபைசலுக்கு இதுல என்ன நோக்கமாக இருக்கு, சவுதி அரேபியாவுக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த மோதலை நிறுத்துவதற்கான நோக்கம் என்னவாக இருக்கு, இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.
கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பெஹல்காமில் நடந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத தளத்தை இந்திய ராணுவம் ஒரு முக்கியமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க, operation sindoor என்ற பெயர்ல. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத தளத்துல India நடத்திய இந்த தாக்குதலானது பாகிஸ்தான் மீதே நடத்தப்பட்ட தாக்குதலாக பாகிஸ்தான் கருதி இந்தியாவுக்கு எதிராக ஒரு முக்கியமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில India இதற்கு மிகப்பெரிய அளவுக்கான பதிலடியும் வந்து பாகிஸ்தானுக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில பாகிஸ்தானினுடைய துணை பிரதமரான ishaq dar ஒரு முக்கியமான ஒரு நேர்காணலை கொடுத்திருந்தாரு. அந்த நேர்காணல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்தியாவினுடைய கடுமையான தாக்குதலானது பாகிஸ்தானினுடைய ராவல்பிண்டி மற்றும் பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானினுடைய அந்த ஏர்பேஸ் விமான தளத்துல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது நடைபெற்றது. ஸோ நிலைமை அப்படின்றது கைமீறி போகுதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒரு பக்கம் எழுந்தது. இந்த தாக்குதலுக்கு மத்தியில தான் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான மார்க் ரூபோ ஒரு அழைப்பை வந்து பாகிஸ்தானினுடைய துணை பிரதமருக்கு அழைச்சிருந்தாரு. இந்த அழைப்பு தொடர்பாக சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு அழைப்பை வந்து கொடுத்திருந்தாரு. குறிப்பாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த மோதல் குறித்தும் வந்து பேசியிருந்தார். அந்த அழைப்புல தான் வந்து ஃபைசல் கிட்ட ராவல்பிண்டி மற்றும் பஞ்சாப் இடையிலான இந்த விமான தளமானது மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலுக்கு உட்படுது அப்படின்னு சொல்லி உடனடியாக ஃபைசல் ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை வந்து பாகிஸ்தானினுடைய துணை பிரதமர் கிட்ட கேட்டிருந்தாரு. ஒருவேளை India இந்த தாக்குதலை நிறுத்துவதற்கு சம்மதித்தால் நீங்களும், அதாவது பாகிஸ்தானும் இந்த தாக்குதல் நிறுத்துவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து பாகிஸ்தான் வந்து சம்மதம் தெரிவிக்கிறாங்க. ஸோ முதல் அழைப்பானது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட தான் கேட்கப்பட்டது. அதன் பிறகு பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நிறுத்துவதற்கு எல்லா விதமான சம்மதத்தையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒருவேளை பாகிஸ்தான் இந்த தாக்குதலை நிறுத்தினால் இந்தியாவும் இந்த தாக்குதலை நிறுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் கிட்ட சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபைசல் கேட்டிருந்தார். உடனடியாக இந்தியாவும் அதற்கு ஒப்புதலை கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் மே பத்தாம் தேதி அன்றைக்கு இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த மோதலானது வந்து நிறுத்தப்பட்டது. சீஸ் ஃபயரும் வந்து அறிவிக்கப்பட்டது. இதன் பிறகு அமெரிக்காவினுடைய அதிபர் Donald Trump வந்து போற இடத்துல எல்லாமே இந்த போர் நிறுத்தத்துக்கு நான் தான் ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது முறைக்கு மேல சொல்லியிருப்பாரு. முதல்லயே பார்த்தீங்கன்னா India ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது வந்து இஸ்லாமாபாத், அதாவது பாகிஸ்தானினுடைய கோரிக்கையின் அடிப்படையில தான் இது வந்து நிறுத்தப்பட்டது தவிர மூன்றாவது தரப்பினர், அதாவது தேர்ட் பார்ட்டி அப்படின்னு யாருமே வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு India வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சமீபத்தில் நடந்த இந்த ஜி செவன் மாநாடு, இந்த ஜி செவன் மாநாட்டில் வந்து பிரதமர் நரேந்திர Modi யும் அமெரிக்காவினுடைய அதிபரான Donald Trump பும் சந்திக்க வேண்டியது. ஆனால் Donald Trump வந்து அந்த நிகழ்ச்சியில பாதியிலேயே வெளியே போயிட்டு அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அதன் பிறகு இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர Modi க்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஒரு போன் உரையாடல் அப்படின்றது முப்பத்தி ஐந்து நிமிடம் நடைபெற்றது. இந்த உரையாடல் குறித்து இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளரான விக்ரம் மிஸ்ரியும் வந்து ஒரு வீடியோவும் வந்து வெளியிட்டிருந்தாரு. அது தொடர்பாக மின்னம்பலத்திலேயே நம்ம ஒரு தெளிவான எக்ஸ்பிளைனும் நம்ம போட்டிருந்தோம். ஆனால் அந்த போன் காலில் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர Modi ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாரு. பாகிஸ்தானினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த போரை நாங்கள் நிறுத்தணுமே தவிர மூன்றாவது நாட்டினுடைய தலையீடின் மூலமாக இந்த போர் நிறுத்தலைன்னு சொல்லி அந்த இடத்துலயே அவர் பதிவு பண்ணியிருந்தார். இந்த நிலையில தான் பாகிஸ்தானினுடைய துணை பிரதமரினுடைய இந்த நேர்காணலானது அந்த விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த நிலையில சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் மற்றும் சவுதி அரேபியாவுக்கும் எதற்காக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நோக்கம் என்னவாக இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவருடைய முழு பேர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Prince Faisal bin Farhan Al Saud அப்படின்றது தான் இவருடைய பெயரா இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னாடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஜெர்மனி நாட்டினுடைய சவுதி அரேபியாவுக்கான ஒரு தூதராக இருந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக்கிறாரு. இவர் அந்த சவுதி மன்னரினுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு வாரிசாகவும் இவர் இருக்காரு. இவரை சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமித்ததற்கு இரண்டு முக்கியமான ஒரு காரணமாகவும் இருக்கு. இவர் பாதுகாப்பு மற்றும் வணிகம் சார்ந்த இரண்டு துறையிலுமே நல்ல வல்லுநராகவும் இருக்காரு. ஸோ வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு பாதுகாப்பு மற்றும் இந்த வணிகம் தொடர்பான இந்த ரெண்டு விஷயமுமே முக்கியமாக தேவையாக இருக்கு இல்லையா? இந்த அடிப்படையில இவரை நியமிச்சாரு. பிரின்ஸ் ஃபைசலை பொறுத்த வரைக்கும் அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு இரண்டு முக்கியமான விஷயங்களை செஞ்சாரு. ஒன்று, இஸ்ரேலுடனான சவுதி அரேபியாவினுடைய உறவை வந்து வலுப்படுத்திக்கிட்டாரு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு மிகவும் சார்புள்ள ஒரு நாடாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சவுதி அரேபியாவும் வந்து அமெரிக்க சார்புடைய ஒரு நாடாக தான் இருக்கு. வணிகமா இருக்கட்டும் அல்லது பல்வேறு விதமான பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள்ல. இந்த அடிப்படையில இஸ்ரேலுக்கும் ஒரு பக்கம் சவுதி அரேபியாவுக்கு ஒரு நல்ல நட்புறவும் ஏற்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈரானோடவும் ஒரு நல்ல நட்புறவை ஏற்படுத்தியிருக்காரு சவுதி அரேபியாவுக்கு. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க ப்ரோ சீனா அப்படின்ற அந்த பாலிசியை நோக்கி போயிட்டு இருக்காங்க, அமெரிக்க எதிர்ப்பு அப்படின்ற அடிப்படையில. இந்த நிலையில ஈரானையும் வந்து பாத்தீங்கன்னா சவுதி அரேபியாவுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு நாடாக மிகப்பெரிய அளவுக்கான ராஜதந்திர நடவடிக்கைகளையும் வந்து பிரின்ஸ் ஃபைசல் செஞ்சிருந்தாரு. அப்போ எந்த காரணத்துக்காக ஃபைசல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாருன்னா, சவுதி அரேபியாவுக்கு அதற்கு ஒரு முக்கியமான ஒரு நோக்கமும் அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துல இருக்கக்கூடிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒரு பிரதிநிதியாக, அதாவது பிக் பிரதராக வந்து அவர்கள் பல இடத்துல வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. இஸ்லாமிய நாடுகளுக்கெல்லாம் தலைமை வந்து சவுதி அரேபியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களினுடைய முக்கியமான ஒரு நகர்வாக இருக்கு. இந்த நிலையில பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய நாடாகவும் இருக்கு. அப்ப அந்த பாகிஸ்தானுக்கும் எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது, ஆக பாகிஸ்தானை வந்து இதன் மூலமாக நாங்கள் காப்பாற்றினோம் அப்படின்ற ஒரு கிளைமை வைக்கிறதுக்கும் சவுதி அரேபியாவினுடைய இந்த நடவடிக்கை ஒன்று இருக்கு. அடுத்ததாக பொருளாதார ரீதியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் இந்த தெற்காசிய நாடுகள்ல நுழைவதற்கு ஒரு வழிவகுக்கும் இந்த ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வந்து அவர்கள் கச்சா எண்ணெயை மட்டும்தான் நம்பி அவர்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரமே இருக்கு. இந்த கச்சா எண்ணெயானது அதிகபட்சமாக ரெண்டாயிரத்தி ஐம்பதோ அல்லது ரெண்டாயிரத்தி நூறு வரைக்கும் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதன் பிறகு சவுதி அரேபியா கிட்ட எந்த விதமான ஒரு கனிம வளங்களுமே கிடையாது. அப்போ சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் India மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை இருக்கக்கூடிய ஒரு நாட்டை கைப்பற்றுவதும் ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாகவும் இருக்கு. இந்த அடிப்படையில தான் சவுதி அரேபியாவினுடைய அந்த முதலீட்டு நிறுவனமுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களையும் வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க. அப்போ இந்த போரின் மூலமாக அந்த முதலீட்டு நிறுவனங்களுக்கும் சரி அல்லது எதிர்காலத்துல சவுதி அரேபியாவினுடைய பொருளாதாரத்திலும் சரி எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்றது சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான நோக்கமாகவும் இருக்கு. மூன்றாவது விஷயமுமே பொருளாதார காரணங்களாகத்தான் இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானுக்கு தற்பொழுது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா கிட்டத்தட்ட பத்தொன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து கடன் கொடுத்திருக்காங்க. இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு லட்சம் கோடி. அப்போ பாகிஸ்தானுக்கு மேலும் இந்த போரின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது சவுதி அரேபியாவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இழப்பாகத்தான் பொருளாதார ரீதியாகவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம India மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு நாடுகளுக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான கச்சா எண்ணெய் ஏற்றுமதியும் வந்து இந்த ரெண்டு நாடுகளுக்குமே சவுதி அரேபியா செய்யறாங்க. இந்த போரின் மூலமாக கச்சா எண்ணெயினுடைய விலை அப்படின்றது அதிகரிக்கும். கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கிறது மூலமாக சவுதி அரேபியாவுக்கும் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவு ஏற்படுவதற்கான ஒரு காரணமாக இருக்கு.
இதெல்லாம் தாண்டி இறுதியாக சவுதி அரேபியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நோக்கம், அது சவுதி அரேபியா அப்படின்றத தாண்டி அமெரிக்காவினுடைய ஒரு நோக்கத்தையும் வந்து சவுதி அரேபியா இந்த இடத்துல பூர்த்தி பண்றாங்க. அது என்னன்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகள்ல வந்து ப்ரோ சீனா அப்படின்ற அந்த அடிப்படையில வந்து சீனா கிட்ட அதிக அளவுக்கு கடனை வாங்குறாங்க. இந்த அடிப்படையில பாகிஸ்தானை அமெரிக்காவுக்கு சார்பான ஒரு நாடாக இழுக்கிறதுக்கும் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கு. ஒட்டு மொத்தத்துல பார்க்கும் பொழுது இந்த போரானது வந்து பாகிஸ்தானினுடைய கோரிக்கையின் அடிப்படையில தான் முடிவுக்கு கொண்டு வந்தது அப்படின்னு பாகிஸ்தானினுடைய துணை பிரதமரே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. சவுதி அரேபியாவினுடைய இந்த நோக்கமும் பாகிஸ்தானினுடைய துணை பிரதமரினுடைய இந்த ஒரு வாக்குமூலம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.